அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் கேட்க இருப்பது திரு மேலாண்மை பொன்னுசாமி அவர்களின் ஊர்மண் குடும்ப நாவல் அத்தியாயம் பதிமூன்று. நரி வருது நரி வருது என்று ஆடுகளை எச்சரிக்கை பண்ணி முடித்து வீடு சேர மணி ரெண்டுக்கு மேலாயிற்று. தாழையாவுக்கு பசி வயிற்றை கிள்ளியது. தை மாச வெயில் வேறு, மழைக்கோப்பான வெயில், சற்று காட்டம். சட்டையை கழற்றி மானாங்கண்ணியாக வீசி எறிந்தார். வேக்காடும் நசநசப்பும் இலந்தை முள்ளாக இச்சிலாத்திப்படுத்தியது. வேர்வைக்காடு வேறு, சரம் சரமாக. ஐயா, ம், எங்கையா போயிட்டீக சாப்பிடாம? முக்கியமான ஜோலி இருந்துச்சு. சோறு வைக்கட்டா? ம். முற்றத்தின் உப்பு மூலையில் வெளிப்பானைகள், சிமெண்ட் தொட்டி நிறைய தண்ணீர், சுற்றிலும் ஈர பிசுபிசுப்பு, தேனியின் ரீங்காரம். மஞ்சக்கனகாம்பர செடியும் கேந்திப்பூ செடியும் ஜில்லென்று மஞ்சள் பிள்ளைகளை பெற்ற பெருமிதத்தில் ததும்பி நின்றன. சிமெண்ட் தொட்டிக்கு பக்கத்தில் ஒரு பலகைக்கல், தோசை சட்டி மாதிரியான கருங்கல் பலகை. அதில் ஏறி நின்று கொண்டு நீரை அள்ளி அள்ளி உடம்பை கழுவினார். முகம், கழுத்து, அக்குள், நெஞ்சு, முதுகு, கை, கால் என்று உடம்பு முழுக்க நீர் விட்டு கழுவினார். கொடியில் சடசடத்து கிடந்த துண்டின் வெதுவெதுப்பில் முகம் புதைத்தார். ஜிவ்வென்று மனசுக்குள் பரவுகிற ஒரு சுக புல்லரிப்பு. அழுந்த துடைத்து கொண்டார். தேகம் லேசாயிற்று. புடைத்தெடுத்த தானியம் போலாயிற்று. சாப்பாட்டில் வந்து உட்கார்ந்தார். நீ சாப்பிட்டியாமா? ம், ஆச்சையா. அம்மா? ம். கட்டிலில் செம்பகம் புரள்கிற சத்தம், அவளின் ஜீவஹீன குரல். டாக்டரை பார்த்தீங்களா? ம். என்ன சொன்னாரு? இப்போ இதெல்லாம் ஒரு நோயே இல்லையா. கவனமா வைத்தியம் பண்ணுனா நாலு மாசத்துல எந்திரிச்சு நடமாடிடலாமா. அவ்வளவு நல்ல ஊசி மருந்து கண்டுபிடிச்சிருக்கான். விஞ்ஞானம் அப்படி வளர்ந்துருக்கான். ம், நாற்பத்தி நாலு ஊசி போடணுமா. அப்புறம் டானிக் மாத்திரைக. நாற்பத்தி நாலு ஊசியா? செம்பகத்தின் கிளியான அலறல். அடி ஆத்தாடி, ஊசி போட்டே உடம்பு சல்லடையாயிரும் போல இருக்கே. இந்த நரக வேதனைய யாரு தாங்கிறது? நீதான். நமக்காகத்தான் தாங்கணும். யாரு ஊசி போடுறது?
சல்லம்பட்டி வாத்தியார்கிட்ட சொல்லியிருக்கேன், நேதம் வந்து ஊசி போட்டுருவாரு. விரக்தியும் சலிப்புமான பெருமூச்சு அவளிடம் இருந்து. ஹம், யாருக்கும் எந்த தீங்கும் நினைச்சதில்ல நாம. வேருக்கு தண்ணி தான் ஊத்தி இருப்போம், வெண்ணி ஊத்துனதில்ல. ஆனா நம்ம குடும்பத்துக்கு தான் இம்புட்டு துன்பம். நோயும் நொடியும் வந்து பேயா வந்து நிக்கு, உசுர புடுங்குது. என்ன கொடுமையோ, யாரு செஞ்ச தீவினையோ. ஆழங்காண முடியாத சோகத்தில் அயற்சியில் சரிகிற செண்பக மனசு. முடிவில்லா மர்ம பின்னலுக்குள் அவள் நினைவுகள். சாப்பிட்டு முடித்தார். பொற்கொடி, என்னய்யா அம்மாவுக்கு மாத்திரையும் டானிக்கும் கொடுத்துடட்டா? நான் கொடுத்துருதேய்யா. எப்படி கொடுக்கணும்? டியூப் மாத்திரை கொடு, டானிக் ஒரு மூடி, ரெண்டு மூடி வெந்நீல கலந்து கொடு. ஆட்டும்யா. ஈரத்தில் நனைந்து மடங்கியிருந்த மீசையை நீவி உருவி விட்டு கொண்டார். நுனிகளை மேல் நோக்கி திருக்கி விட்டார். செம்பகம் படுத்திருந்த கட்டில் பக்கமாய் நெருங்கினார். ஒரு கழித்து சுருண்டு கிடக்கிற செம்பகம் கசக்கி சுருட்டி போட்ட காகிதமாக. இவரது உள் உலகம் இவள். உள் உலக பரிபூரண அழகின் காரணகர்த்தா. ஓங்கு தாங்கான உயரத்தில் மாலையும் கழுத்துமாக மனக்கோலத்தில் அழகின் சிகரத்தில் சுடர்விட்ட அந்த செம்பகம் கனிந்த சிரிப்பும் குளிர்ந்த பார்வையுமாக என் நேரமும் தென்பட்ட செம்பகங்கள் பிள்ளைகள் பற்றிய பிரச்சனைகள், குடும்பம் சம்பந்தமான கவலைகள் எல்லாவற்றையும் தனது முந்தானைக்குள் மூடி மறைத்து கொண்டு கிரீடமில்லாத ராசாவாக இவரை தொழிலில் முழு சக்தியுடன் உழவவிட்ட செம்பகங்கள். இரவு பகல் என்று வித்தியாசம் பார்க்காமல் ஓயாமல் உழைத்த செம்பகம் இவரது ஆசை மனைவியாகவும் அன்பு தோழியாகவும் பாச தாயாகவும் அறிவு குருவாகவும் ஒரு சேர விளங்கி உயிரை பின்னிய செம்பகம். நிறைய சம்பவங்கள் மனசின் ஆழம் அவரை அன்பால் தழுவி உழுது பாச நீரை பொழிந்து பண்படுத்திய பெரியதும் சிறியதுமான நிகழ்ச்சிகள் அதற்குரிய ஈர உணர்வுகளோடு நெஞ்சில் நிழலாட கிழிந்த நாராக கிடக்கிற இன்றைய செம்பகம். வெட்டுப்பட்ட கிடாவாக துடிக்கிற இவரது மனசு ஒரு மூச்சு முட்டல், நினைவு திணறல், கண்ணிமைக்குள் முள் முள்ளான நீர் குத்தல்கள். இவள் வெறும் பொம்பளை இல்ல, இன்னொருத்த வீட்டு பெண் அல்ல, இவரின் ஆத்மா. ஆத்மாவை சங்கமித்து ஆக்கிரமித்து கொண்ட ஆத்மா.
இப்போது ஜீவசத்தை இழந்துவிட்டு எலும்புக்கூடாக கிடக்கிற இவரது உயிர், உயிரின் துடிப்பு, அவருள் அலை அலையாக உணர்வலைகள், நினைவுச் சுழல்கள், வாழ்ந்த நாட்களின் உணர்ச்சி சுவடுகள், உஷ்ணத் தடங்கள், இமைகளில் ஈரச்சுமை நெறிக்க மெல்லச் செருமினார். உயிரின் உரசல் ஒலியை கூட உணர்ந்துவிடக்கூடிய செம்பகம் அந்த செருமலில் விழித்து கொண்டாள். என்ன? மன உணர்வின் நெகிழ்வில் கம்மிய குரலில், ஒண்ணுமில்ல, சும்மா பார்த்தேன். பொற்கொடி என்னமும் தாக்கல் சொன்னாளா? இல்லையே. என்ன? எங்க நல்லையா சின்னையா உங்களை தேடிக்கிட்டு இங்க வந்து கேட்டாரு. யாரு? நாட்டாம மாமாவா? ஆமா, நான் பார்த்துக்கிடுதேன். நாட்டாம மாமா சொன்ன ஞாபகம். மாப்பிள கட்டாயமா வந்துரு. துண்டை மட்டும் எடுத்து வெற்றுடம்பில் போட்டுக்கொண்டு வெளியேறினார். உள்ளே குப்பென்று நினைவுகள். மதியம் பஸ்ஸில் வரும்போது நடந்த உரையாடல். ஆற்றுப்பாலம் நின்று ஆட்களை இறக்கிவிட்டு பஸ் வலமாக திரும்பி உருமியது. இன்னும் ரெண்டு ஸ்டாப்பு தான். டிக்கெட்டுகளை எல்லாம் பைக்குள் வைத்துவிட்டு டிரைவர் சீட்டுக்கு பக்கத்தில் உட்கார்ந்த கண்டக்டர் லக்கேஜ் டிக்கெட் எடுக்காமல் தகராறு செய்த கடைக்காரர் பற்றிய புகாரை பகிர்ந்து கொள்கிறார். பஸ்ஸுக்குள் ஏழெட்டு ஆட்கள் மட்டும்தான். அவர்களும் அயலூர்காரர்கள். ஏதோ வழக்கு போலும். ஊர் நெருங்க நெருங்க ரொம்ப சூடேறுகிறார்கள். ரெண்டுல ஒன்று பார்க்காம விடக்கூடாது. பேச்சு மரணதுக்கு ரெண்டாயிரம் அபராதம் வாங்கியே ஆகணும். ஆமா, விடக்கூடாது. பொண்ணு பார்த்து மாப்பிள்ளை பார்த்து யாரு என்னங்கிற ரூட்டு விசாரிச்சு துப்பு துலக்கி பேசி முடிச்சு பூ வச்சாச்சு. இப்போ போய் பொண்ணு தரமாட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? நம்மளை என்ன இழிச்சவாயங்கன்னு நினச்சிட்டாங்களா? அதானே, நாம பணம் ஏறிகளாம். அதை முதல்லையே பார்க்கலையாக்கும். நம்ம ரூட்டை துப்பு துலக்கி விசாரிக்கையில இது தட்டுப்படலையாக்கும். இவங்க பெரிய வியாபாரி நாடாராம். வியாபாரி நாடார்னா பெரிய கொம்பா? ஆகாசத்துலேருந்து குதிச்சவங்களா? நாம என்ன மண்ணுக்குள்ள இருந்து வந்த சென்மங்களா? ஏலே, அதை பேசாத. யாரு ஒசத்தி யாரு மட்டம்னு இப்ப பேசக்கூடாது. வேண்டாத வம்பு தும்பு வந்து சேரும். பூ வச்சு நிச்சயம் பண்ணியாச்சு. அதுக்கு என்ன சொல்றீங்க? இதை மட்டும்தான் இப்ப நாம கேட்கணும்.
அதான் கரெக்டு. ஒன்று கல்யாணம், இல்லைன்னா கூட்டத்தோட காலில் விழுந்து செலவு தொகை போக ரெண்டாயிரம் ரூபாய் அபராதம் கட்டணும். ஊர்க்காரங்க உள்ளூர்காரனை விட்டு கொடுப்பாங்களா? அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனா நாம சொல்றதுக்கு ஒப்பலைன்னா இருக்கவே இருக்கு பண சீவுற அருவா. நமக்கு மான மரியாதையை விட வேற எது முக்கியம்? பணங்காய சீவுற மாதிரி நாலு தலைகளை உருட்டுவோம், அதான் நியாயம். அவங்க பெரிய வியாபாரி நாடாக்கமாறு, கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சு சாகட்டும். ஆமா, நமக்கு தெரிஞ்சது இதுதான். ஒன்று நியாயம், இல்லை தலைக. ஒவ்வொருத்தரும் ஆவேசமாக பேசிக்கொண்டனர். கையை நீட்டி ஆட்டி வன்மம் கூறிக்கொண்டனர். அவமதிக்கப்பட்ட ஆத்திரமும் குமுறலும் அவர்கள் குரல்களில். தன்மானத்தை குத்தி சீண்டிவிடப்பட்ட ரணமும் கொதிப்பும் முகங்களில். யாரோ என்பது போல கமுக்கமாக உட்கார்ந்திருந்த தாழையா எல்லாவற்றையும் மனசால் பதிவு பண்ணி கொண்டார். அவருக்கு விவகாரத்தின் மூலம் முடிச்சு புரிந்து போயிற்று. இதுதான் விஷயமா என்பது போல தலையை ஆட்டிக்கொண்டார். செம்பட்டை பாய்ந்த முறுக்கு மீசைக்கு அடியில் பரிகாசமான குறுநகை பூத்தது. சிங்கார நாடார் மகளுக்கு போன மாசம் பூ வைத்ததாக கேள்விப்பட்டிருந்தார். ஏழாயிரம் பண்ணை மாப்பிள்ளை என்று தகவல். தீப்பெட்டி ஆபீஸில் ஃபோர்மேன் வேலை மாப்பிள்ளை பையனுக்கு. சொந்தமாக ஓர் ஓடு போட்ட வீடு இருப்பதாகவும் கேள்வி. நல்ல இடம் என்ற நினைப்பு சிங்காரத்துக்கு. தனது சக்திக்கு இப்படியோர் நல்ல இடம் அமைவது பெரிய அதிர்ஷ்டம். குருட்டாம்போக்கில் அடித்த யோகம் என்பது இதுதானோ என்கிற கும்மாளம் அவனுக்கு. யாருக்காவது இந்த செய்தி தெரிந்தால் ஒருத்தன் இல்லாவிட்டால் இன்னொருத்தன் கூடி வருகிற காரியத்தை குசும்பு பண்ணி கெடுத்து விடுவானோ என்கிற உள்பதைப்பு. அரவமில்லாமல் பூ வைத்து நிச்சயம் பண்ணிவிட்டார்கள். ஆறு பவுன் நகை, மூவாயிரம் ரொக்கம். இதுதான் பேச்சு. இந்த பேச்சும் அவர்களுக்குள் மட்டும்தான், அடுத்த ஆளுக்கு தெரியாது. பூ வைப்புக்கு சாதி சனத்தை கூட கூப்பிடவில்லை. ஊர் பெருசுகளுக்கும் ஒரு தாக்கல் கிடையாது. எல்லாம் கமுக்கமாக நடத்தி முடித்தான் சிங்காரம். திடுதிப்புன்னு வந்துட்டாக. மனசுக்கு பிடிச்சு போச்சு. யார்கிட்டையும் போய் சொல்ல நேரம் இல்லை. சடபுடான்னு பேசி முடிச்சு பூ வச்சாச்சு.
பூ வைத்த சங்கதி தெரிந்து கேட்ட ஊர்க்காரர்கள் எல்லோரிடமும் சிரித்து மழுப்பி இப்படி பேசி சமாளித்தான். ஆனால் உள்ளுக்குள் சிங்காரத்துக்கு ஊரையே ஜெயித்து முடித்துவிட்ட பெருமிதம், கோட்டையை பிடித்து கொடியை பறக்க விட்டுவிட்ட வெற்றி பூரிப்பு. மனிதன் தரையில் கால் பாவாமல் மகிழ்ச்சியின் தத்தளிப்போடு மிதந்தான். அந்த தத்தளிப்புதான் இப்படி ஒரு விவகாரமாக வந்து விடிந்திருக்கிறதாக்கும். பூவை வைத்த பிறகு பெண் இல்லை என்று எப்படி சொல்லலாம்? சொல்வதில் என்ன நியாயம் இருக்கிறது? பூ வைக்கிற விழாவுக்கு வேன் வாடகை, பட்டு எடுத்த செலவு, பூ, பலகாரம், சாமான் செட்டுகள் வாங்கின செலவு என்று எப்படியும் மூவாயிரத்துக்கும் மேல் செலவாகி இருக்குமே மாப்பிள்ளை வீட்டாருக்கு. செலவை விட்டு தள்ளு, மானம் நிச்சயம் பண்ணி ஊரெல்லாம் பெருமையடித்து கொண்ட பிறகு பெண் இல்லை என்றால் மாப்பிள்ளை பையனுக்கு எத்தனை பெரிய அவமானம், கொடிய கேவலம். தலைமுறை தத்துவத்துக்கும் இந்த அவமான வேதனை ரணமாக துடிக்குமே. பூ வைப்புக்குத்தான் என்ன அர்த்தம்? நிச்சயதாம்பூலத்துக்கு என்ன அர்த்தம்? பேசிய ஒப்பந்தத்தை காப்பாற்ற முடியாவிட்டால் இதற்கெல்லாம் அர்த்தமே இல்லையே. மாறி மாறி பேச்சு மாறலாமா? அது என்ன மனுஷத்தன்மை? ச்சே! தாழையா மனசுக்குள் தன் போக்கில் சுழன்று சுழன்று வலை பின்னிக் கொண்டிருந்தன நினைவுகள். ஊர் மடத்துக்கு வந்து சேர்ந்தார். மடம் பிடிக்காத கூட்டம், முண்டியடித்து கொண்டு அப்பி கிடக்கிற ஜனக்காடு, சலசலப்பான ஒரே சத்தக்காடு, ஆள் ஆளுக்கு அபிப்பிராயங்கள், ஆயிரத்தெட்டு நியாயங்கள், குழு குழுவான குசுகுசுப்புகள், மடம் முழுக்க மனித சுவாச வெக்கை, காற்று மூச்சென்று காரசாரமான சண்டைக்காடு, அலையலையாக வந்து அமுக்குகிற சத்தக்காடு தாங்காமல் தத்தளிக்கிற பஞ்சாயத்தார்கள். கூட்டத்தை பீத்து கொண்டு உள்ளே நுழைந்தார். கூட்டமாய் உட்கார்ந்திருக்கிற பஞ்சாயத்து பிரமுகர்கள் நடுவில் நாட்டாமை, இந்த பக்கம் சிங்காரம், கால் வரை விட்ட வேட்டி, முழங்கையில் மேல் துண்டு, அந்த பக்கம் ஏழாயிரம் பண்ணைக்காரர்கள். கலக நிலவரம். அத்தியாயம் பதினான்கு. விவகாரம் தீராத நிலை, தீராது என்ற கட்டத்திற்கு வந்துவிட்ட நிலவரம். நாட்டாமை கத்தி கத்தி அசந்து போய்விட்டார். தொண்டை புண்ணானதுதான் மிச்சம். மேட்டுக்கும் பள்ளத்துக்குமாக இழுபடுகிற வழக்கு, முறுக்கேறி போன மனநிலை, பரஸ்பரம் வன்மம் கூறிக்கொண்ட கட்சிக்காரர்கள், முகங்கள் நிறம் மாறி குரூரமாய் இருந்தன. வேர்வையும் கோபமுமாய் கருத்து வழிந்தன.
கொதிநிலை. வந்து பாரு, செய்யறத செய்யி, கைய வெட்டுவோம், காலை நறுக்குவோம் என்கிற வீராப்பான கொக்கரிப்புகள். உணர்ச்சி வெக்கை, கலவர நிலவரம். என்ன ஆகுமோ, எந்த மாதிரியான கொலை பாதகம் வந்துவிடுமோ என்ற பதைப்பும் பதற்றமுமாய் ஜனத்தின் திகிலான பேச்சு சத்தம். தாழையா நாட்டாமை பக்கத்தில் போய் உட்கார்ந்தார். என்ன முடிஞ்சுதா என்ற கேள்வியோடு. ஒரு இழவும் முடியல. ஒருத்தருக்கும் ஒரு பொட்டு அறிவு கூட கிடையாது. சொல்ற நியாயத்தை யாரும் கேட்கிற மாதிரி தெரியல. சலித்து புளித்து போய் கிடந்த நாட்டாமை ரொம்ப புண்பட்ட மனசின் ஆயாசத்தோடும் அயற்சியோடும் இவரை பார்த்தார். தாழையா நிமிர்ந்து பார்த்தார். அவமதிக்கப்பட்ட கொதிப்பின் மன கொந்தளிப்போடு சவால் விட்டு பேசிக்கொண்டிருந்த ஏழாயிரம் பண்ணைக்காரர்களை அழுத்தமாக பார்த்தார். பார்வையில் ஆழமும் அதட்டலும். சும்மாவே வெங்கல குரல் தாழையாவுக்கு. அதையும் உயர்ந்த சாயியில் ஏற்றி அதட்டிய போது மடமே எதிரொலித்து அரண்டது. யோ, என்னையா இது? பஞ்சாயத்தா கலகமா? வெட்டுவோம் குத்துவோம்னு பேசுறதுக்காயா பஞ்சாயத்து? ஊர் விட்டு ஊர் வந்து வெட்டிருவீகளோ? இதென்ன ஊரா காடா? நாங்க என்ன மைத்துக்கு மீச வச்சுக்கிட்டு திரியுதோம்? சும்மா அழகுக்கா? வார்த்தைய அளந்து பேசணுமியா. கொட்டுன வார்த்தைய அள்ள முடியுமா? வளவளான்னு என்ன பேச்சு? முதல்ல பேச்ச நிறுத்துங்க, சத்தத்தை நிப்பாட்டுங்க. கண் கண் என்று வெங்கல நாதமாய் அதிர்ந்து ஓங்கிய இவர் சத்தத்தில் மொத்த கூட்டமே திகைத்து வாய் மூட, அந்த பேச்சிலிருந்த வீரமும் நியாய அழுத்தமும் ஏழாயிரம் பண்ணைக்காரர்களை யோசிக்க வைத்தது. மடமே கப் சிப் என்றாகியது. எல் விழுந்தால் கூட சத்தம் கேட்கும். அத்தனை நிசப்தம். அதே ஓங்கிய குரலில் அதட்டலாக சிங்காரத்தை கூப்பிட்டார். ஏய் சிங்காரம், என்ன மச்சான் பொண்ணு தரமாட்டேன்னு இப்ப சொல்ற? எதனால? இவுக பனையேறிங்கிறதுனாலயா? வேற காரணம் உண்டா? நீளமான விளக்கத்தை விஸ்தாரமாக சொல்வதற்கான முஸ்தீபுகளோடு வாயை திறக்க போன சிங்காரத்தை கண்டிப்போடு கையால் அமர்த்திவிட்டு மிரட்டல் தொனியில் சத்தத்தை உயர்த்தினார் தாழையா. ஏய் இங்க பாரு, வளவளா வைக்கப்படப்புன்னு சொல்லக்கூடாது. கேட்டதுக்கு மட்டும் கட்டு கட்டுன்னு பதில் சொல்லணும். வேற காரணம் உண்டா? இல்ல. மொத்த கூட்டமும் ஒரு எதிர்பார்ப்பும் நம்பிக்கையுமாய் மௌனத்தில் புதைந்து கிடந்தது. புதிரான ஆர்வம், விவகாரம் தீர்ந்து போகும் என்கிற தெளிவில் வழங்குகிற ஒத்துழைப்பாக அந்த மௌனம். நகை நட்டு பேசுனதுல மாத்த உண்டா? இல்ல.
பேசுனதுக்கு மேற்கொண்டு அவங்க கேட்காங்களா? இல்ல. பேசின பேச்சுப்படி செய்ய முடியாம போய் குறைச்சு செய்யணும்னு உனக்கு நோக்கம் உண்டா? என்ன மச்சான் இப்படி கேக்கீக? மச்சான் நொச்சாங்கிறதெல்லாம் அப்புறம், இப்ப நீ கேட்டதுக்கு மட்டும் பதில சொல்லு. தாழையாவின் அதார்த்தியமான அதட்டலில் ஏழாயிரம் பண்ணைக்காரர்களுக்கு நம்பிக்கை வெளிச்ச அரும்புகள். சிங்காரம் அரண்டு போய் இல்லை என்று உயிரில்லாமல் முணங்கினான். மாப்பிள்ளை பையனை பத்தி தப்பான தகவல் ஏதாச்சும் இப்ப கிடைச்சிருக்கா? அப்படின்னா குடி சூது அப்படி இப்படின்னு ஏதாச்சும் தகவல் உண்டா? இல்ல. அப்ப அவங்க பனையேறி நாடாருங்கிற தகவல் இப்ப தெரிஞ்சு அந்த ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் பொண்ணு இல்லைன்னு சொல்ற இல்ல? ஆமா. நீ சாணானா இல்லையா? நம்மை குற்றவாளி மாதிரி நிறுத்தி வைத்து வக்கீல் மாதிரி கேள்வி மேல் கேள்வியாக கேட்டு தாட்சண்யம் இல்லாமல் நடத்துகிறாரே என்று விசனப்பட்டு கொண்டிருந்த சிங்காரம் இந்த கேள்வியில் ரொம்ப அதிர்ந்து போய்விட்டான். வெலவெலத்து போய் விழித்தான். புரியாமல் திகைத்தான். என்ன சொல்லுதீர் மச்சான்? நீ நான் இந்த நாட்டாம பஞ்சாயத்தாரு இந்தா கூடியிருக்கிற நம்ம ஜனங்க எல்லாரும் யாரு? சாணானுங்க தானே? ஆமா. நீயும் சாணான் தானே? ம். சாணான்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நம்ம சாதி பேரு அது தெரியுது. அதோட அர்த்தம் என்னன்னு தெரியுமா? தெரியல. உறைந்து போய் கப்பு சிப்பாகியிருந்த கூட்டம் மெல்ல சலனப்பட்டது, சலசலத்தது. இந்த கேள்விக்கு நிஜமாகவே ஒருத்தருக்கும் பதில் தெரியவில்லை. நாட்டாமை நல்லையாவுக்கும் கூட தெரியவில்லை. தர்ம சங்கடமாய் நெளிந்தார். சம்மணக்கால் போட்டிருந்த காலை நீட்ட கையை காலை அசைத்து செருமிக் கொண்டார். தாழையாவின் கேள்வி அத்துமீறலான கேள்வியோ என்ற யோசனையும் புழுக்கமும் கூட்டத்துக்கு. நல்லையாவும் நினைத்தார். வாயடிக்கிற வேகத்திலையும் பெருமையிலையும் எல்லாம் மீறி போயிட்டாரு வாயாடி மாப்பிள. ஆனாலும் பொறுமை இழந்து போனதை காட்டிக் கொள்ளவில்லை. பதற்றமும் பிரமிப்புமாய் அவர் வாய் அசைவையே கவனித்தார் நாட்டாமை. அங்கே இங்கே கிசுகிசுப்பு, மெல்ல சலசலப்பு. ஏய், அங்க யாரு கொச கொசன்னு பேசிக்கிட்டே? தாழையா கூட்டத்தை பார்த்து போட்ட அதட்டலில் பஞ்சாயத்தார் உட்பட மொத்தமாக கப்சிப். தாழையா செருமிக் கொண்டார். மறுபடியும் அதே கணீர் என்ற வெங்கலநாதம், உயர்ந்து நிதானித்த குரல்.
சாணான்னா சான் நார்னு அர்த்தம். பனையேறப்ப கரண்டை கால்கள்ல வட்டமாய் போட்டுக்கிற சான் நார்னு அர்த்தம். அதுதான் நம்ம பரம்பரை தொழில் சின்னம். சம்சாரிக்கு ஏர்கலப்ப மாதிரி, வியாபாரிக்கு தராசு மாதிரி நமக்கு சான் நார். அதை நம்புன பொழைப்பு நம்ம பொழைப்பு. புரியுதா? ம் அப்ப என்ன அர்த்தம்? நீ நான் கூடியிருக்கிற நம்ம சாதிசனம் பூராவும் ஆதியில பனையேறிக தான். சான் நாரை நம்பி வவுத்தையும் தலைமுறைகளையும் வளர்த்தவுக தான். கருப்பட்டி விற்க போனவுக வியாபாரி ஆயிட்டாக. அப்ப நீயும் நானும் ஏழு தலைமுறைக்கு முன்னால பனையேறுவதை நிறுத்திட்டு சம்சாரித்தனம் செஞ்சோம். இந்த ஏழாயிரம் பண்ணை ஆளுக போன தலைமுறையில பனையேறுவதை நிறுத்திவிட்டு தீப்பெட்டி ஆபீஸ் வேலை பார்க்கறாக. சிங்காரம் முகத்தில் புதிய வெலவெலப்பு, பறவையாடுகிற கண்கள், பொறிக்குள் மாட்டிக்கொண்ட எலியின் தவிப்பு, தப்பிப்போன செம்மறியாட்டை ஓடிச் சுற்றி வளைத்து கிடையில் சேர்த்துவிட்ட ஆட்டுக்காரனின் வெற்றி தொனி தாழையாவின் முகத்தில். இப்ப சொல்லு, பனையேறினா மட்டம்னு சொல்றது மல்லாக்கப்படுத்துக்கிட்டு எச்சி துப்புற மாதிரி இல்ல? ஒரே சாதிக்குள்ளேயே ஒசத்தி தாழ்த்தின்னு கத்தி போட்டு பொளக்கிறது புத்திசாலித்தனமான காரியமா? மடத்துக்கே இப்பதான் மூச்சு வந்த மாதிரி இருந்தது. வரப்போகிற தீர்வை முன்னுணர்ந்த மகிழ்ச்சியோடு ஆசுவாசமாய் பேச்சுக்களை பரிமாறிக்கொண்டது. தாழையா தீவிரத்தை குறைக்காமல் அதே ஸ்தாயியில் பேசினார். சாதி மதம் இனம் எல்லாத்தையும் விட மனுஷங்க தான் முக்கியம். மனுஷத்தன்மையான மனுஷங்க சேர்ந்து கலந்து மானத்தோட வாழ்றது தான் முக்கியம். காட்டில் வெடிக்கிற பருத்தி சட்டையா மாறணும்னாலேயே எல்லா சாதி மனுஷங்க உழைப்பும் தேவைப்படுது. மனுஷங்களை சாதி சாதியா பிரிச்சு பேதப்படுத்திட்டா சட்ட துணி இல்லாம மானங்கெட்டு போய் தான் திரியணும். நாம மனுஷங்களை சாதியா பிரிக்கிறதே கூறுகட்ட வேலை. நீ என்னடான்னா ஒரே சாதிக்குள்ள மேலே கீழன்னு பிரிச்சு பேசி காரியத்தே கெடுக்கிறியே, என்ன நியாயம்? ஓங்கி ஒலித்த வாயாடியின் சத்த பலத்தில் சத்திய பலத்தில் நியாயம் பிழைத்தது. ஊர் முழுக்க அவரை ஜே ஜே என்று வாய் நிறைய கொண்டாடியது. வாயாடி வாய் வச்ச விவகாரம் ஜெயந்தான் என்று பாராட்டியது. வாயாடினா வாயாடிதான். இவர் வாய் சாமர்த்தியத்துல தீராத விவகாரம் ஜெகத்திலேயே கிடையாது. நாட்டாமை நல்லையா நாடார் வாயாடியை ஒரு பிரமிப்புடன் பார்த்தார். மனசார வாய்க்குளிர பாராட்டினார்.
ஏய் மாப்பிள, ஆயிரம் தான் சொல்லு, உன்னை ஜெயிக்க சுத்துப்பட்டி பத்து ஊர்லையும் ஆளு கிடையாது. உன் மனசு சுத்தம், வாயாடி பலம் வேற. நீ பேசி தீராத பஞ்சாயத்து சுப்ரீம் கோர்ட் போனாலும் தீராது. ஒரே மகிழ்ச்சி ஆரவாரம். சந்தோஷ பெருமிதத்தில் ததும்பினாலும் தன்னடக்கமாய் சிரித்தார் தாழையா. என் கையில என்ன இருக்கு? எல்லாம் நீங்க கொடுக்கிற தைரியந்தான். சிங்காரம் அவர் கையை பிடித்தான். அப்ப மச்சான், நான் கல்யாண காரியத்தை பார்க்கட்டா? செய் மாப்பிள, நல்லா செய். இதுக ஜே ஜேன்னு பேரும் புகழுமா வாழும் மாப்பிள. ஏழாயிரம் பண்ணைக்காரரில் ஒரு பெரியவர் தாழையா கையை பற்றினார். உணர்ச்சி தழும்ப ஈர நெகிழ்வோடு அழுத்தினார். நீரு ரொம்ப பெரிய மனசுக்காரரு. மலை போல மறிச்சு நின்ன விவகாரத்தை பன்னீரா மாத்திட்டீரு. நீரு இந்த விவகாரத்தை தீர்த்து வச்சது கூட பெருசா படலை எனக்கு. ம், சாணாருக்கு ஒரு விளக்கம் கொடுத்தீரே, அதான் ஐயா வைர மாதிரி எங்க மனசுல வெளிச்சமா நிக்குதே. பனையேறின்னு எங்களை எளப்பமா பேசுறப்ப பதில் சொல்ல தெரியாம கோபத்துல திண்டுக்கு முண்டா பேசுவோம், கரட்டு காட்டுக்கு மொரட்டு மம்புட்டியா பேசுவோம். நீரு சொல்லித்தான் எங்களுக்கு முழு விவரமே தெரியுது. அப்படியா? அதான் அதுக்கு நெசமான விளக்கம். அப்போது மடத்துக்கு ஓட்டமாய் ஓடி வந்தான் ஒருவன். ஓடி வந்த வரத்தில் மூச்சிரைத்தது. மொத்த கூட்டமே திக்கென்று நெஞ்சு பதைத்தது. அவன் ஓடி வந்த வேகத்தில் அபசகுணம் தெரிந்தது. சிங்கார நாடார் மகா மருந்த குடிச்சிட்டா. மொத்த கூட்டமும் மொளேரென்று கலைந்தது. நாட்டாமை பதறி போனார். எப்ப? இப்பதான். இன்னைக்கு பூராவும் முகம் வாடி போயிருந்தாளாம். பூச்சி மருந்தை எடுத்து குடிச்சாளாம். குடிக்கும்போது பார்த்துட்டாக, தட்டி விட்டுட்டாக. பாதி மருந்த குடிச்சிட்டாளாம். வாழைத்தண்டு சார குடுக்காக. அதெல்லாம் சரிப்படாது, டக்கரை எடுத்துட்டு போங்க, தூக்கி போட்டுக்கிட்டு ஆஸ்பத்திரி கொண்டு போங்க, சீக்கிரம் சீக்கிரம். தாழையா ஆட்களை விரட்டினார். மடம் வெறிச்சென்றிருந்தது. ஒரு இளம்பெண்ணின் தற்கொலை முயற்சியில் ஊரே திடுக்கிட்டு விட்டது. மரணம் நிகழ்ந்துவிடுமோ என்ற பயத்திலும் அதிர்விலும் ஜனங்கள். டக்கர் புறப்பட்ட சத்தம், பெண்களின் அனுதாப புலம்பல்கள், அதிர்வு நிறைந்த அங்கலாய்ப்புகள். இப்போது மடத்தில் நாட்டாமையும் தாழையாவும் ஏழாயிரம் பண்ணைக்காரர்களும் மட்டும்தான். மாப்பிள்ளை பையன் முகமெல்லாம் இருண்டு போயிருந்தான். கண் கலங்கி இருந்தது. உடலில் மெல்லிய நடுக்கம். தாழையா தைரியமாக இருந்தார். நிஜமாகவே அவருக்குள் ஒருவிதமான நம்பிக்கை. ஆறுதல் சொன்னார். தம்பி பயப்படாத, புள்ளைக்கு ஒன்றும் ஆகாது. ஆஸ்பத்திரி கொண்டு போயிட்டாக. உசுருக்கு மோசம் இல்லை. உங்க கல்யாணம் குறிச்ச தேதியில நடந்தே தீரும். அப்படியா? ஆமா, பொண்ணுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சி போச்சு. கல்யாணம் நடக்கிற சந்தோஷத்துல இருந்திருப்பா. இந்த பஞ்சாயத்து விவகாரம்னு வந்த உடனே கல்யாணம் நின்று போகுமோங்கிற பயத்துல தான் மருந்தை குடிச்சிருக்கா. ம், உனக்கும் அவ மேல ரொம்ப பிரியம், அதான் கண் கலங்குத. இந்த அன்பும் ஒத்துமையும் தான் உங்களை காலம் காலமா சீரும் சிறப்புமா வாழ வைக்க போகுது. அவர் சொன்னது பொய்யில்லை. அவள் உடல் ஒரு வாரத்தில் குணமாயிற்று. ஐயாயிரம் ரூபாய் செலவில் கல்யாணம் கோலாகலமாய் நடந்தது. தாழையாவின் வாய் சாமர்த்தியமும் அறிவு திறமையும் பஞ்சாயத்து பேசுகிற நேர்த்தியும் ஏழாயிரம் பண்ணை வட்டாரமெல்லாம் புகழாக பரவியது. கல்யாணத்துக்கு வந்திருந்த தெற்கத்தி நாடார்கள் எல்லாம் வந்து வந்து தாழையா கையை பிடித்து பாராட்டினர். அவர்களுக்கு தெரியுமா, இதே பஞ்சாயத்தில் தாழையாவும் குற்றவாளியாக நிற்கப் போகிறார் என்பதுவும் கொடிய தண்டனைக்கு ஆளாகப் போகிறார் என்கிற அவலமும் காலத்தால் நிகழ்த்தப்பட போகிறது என்பதை கண்டார்களா அவர்கள்? இந்த நாவலுடைய தொடர்ச்சியை அடுத்த பதிவில் கேட்கலாம். நன்றி, வணக்கம்.